என்ன மஞ்சு, எங்க கிளம்பிட்ட?
எம்மா, வெளியே என் ஃப்ரெண்ட் எல்லாம் விளையாட வந்திருக்காவ. நானும் கொஞ்ச நேரம் போய் விளையாடிட்டு வரேம்மா.
விளையாட போறியா? எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. என்ன மஞ்சு, என்ன நினைச்சிட்டு இருக்க? கொஞ்ச நேரம் போய் படிக்கக்கூடிய வேலையை பாரு போ.
கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேம்மா. மணி அஞ்சு தானேம்மா ஆகுது.
ஆமா, மணி அஞ்சாவது. இப்ப விளையாட போற நீ இனி ஏழு மணிக்கு நான் வா வாணி கூப்பிட்டா கூட வரமாட்டேன் மஞ்சு.
அதெல்லாம் வந்துருவேம்மா, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேனே.
சரி சரி, போயிட்டு வா. அம்மா, கையில என்ன வச்சிருக்க?
இது அப்பா வாங்கிட்டு வந்த சாக்லேட்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டுட்டு வரேன்.
என்ன மஞ்சு, சாக்லேட் எல்லாம் எதுக்கு எடுத்துக்கிட்டு போற? உனக்கு தேவையான வீட்டுல வச்சு சாப்பிடு, அங்கெல்லாம் கொண்டு போக வேண்டாம்.
அம்மா, ரெண்டே ரெண்டு தாம்மா எடுத்தேன்.
தேவையில்லாம திட்டு வாங்காத. ஒண்ணு வேணா கையில எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போ, அங்கெல்லாம் கொண்டு போக வேண்டாம். ஏற்கனவே வீட்டை சுத்தி இருக்க நம்ம கிட்ட தான் எல்லாம் இருக்குன்னு அழுதுகிட்டு இருக்காவ. இதுல வேற இவ சாக்லேட் எடுத்துட்டு போறா. சாக்லேட் தின்னுட்டு பட்டி.
ம் சரிம்மா.
நானே வீட்டு பக்கத்துல எல்லாம் ஆயிரத்தெட்டு பஞ்சங்களா குத்தி வச்சிருக்கேன், அது இல்லை இது இல்லைன்னு. இவ வேற சாக்லேட் எடுத்துட்டு போறா. எல்லாம் ஃபாரின் சாக்லேட்ஸ் வேற. கீதா, கீதா, வாங்கக்கா. கீதா, நாளைக்கு ரேஷன் குடிக்கான பாத்துக்க, எல்லாம் கிடைக்கும். மண்ணெண்ணெய், கோதுமை, மைதா, தேயிலை எல்லாமே ஒரே அடியா வாங்கிடலாம். நாளைக்கு காலையில ஒன்று போயிட்டு வந்துருவோமா? ஆ சரிக்கா, நாளைக்கு அப்ப காலைல போயிட்டு வந்துடலாம். என்ன கீதா, உன் வீட்டுல ஒரே ஸ்மெல்லா இருக்கு. ஐயோ, மஞ்சு வேற சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருக்கா. இவங்க ஒரு ஆளுக்கு தெரிஞ்சா போதும், ஊருக்கே போய் சொல்லிடுவாங்க கீதா எல்லா சாக்லேட்டும் வீட்டுல வச்சிருக்கா வச்சிருக்கான்னு. ம் ஸ்மெல்லா? அப்படிலாம் எனக்கு தெரியலையேக்கா, என்ன ஸ்மெல் வருது? சாக்கடை ஸ்மெல் வருது. என்ன கீதா, இப்படி இந்த வீட்டுக்குள்ள இப்படிதான் நீ இருக்கா? இப்படி ஆட்டு ஸ்மெல் வருது. சாக்கடை ஸ்மெல்லா? என்னக்கா சொல்றீங்க? உனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதால தெரியலன்னு நினைக்கேன். ம் ம் அந்த பக்கம்தான் லட்சுமி இப்பதான் எல்லாம் மாட்டு தொழுவெல்லாம் நீட்டா கழுவி விட்டுட்டு இருக்கா. அதான் உன் வீட்டுல ஸ்மெல் வருது. ம் ஆமாக்கா ஆமா, ஸ்மெல் வருது. ச்சே, இவகிட்ட எத்தனை வாட்டி கேட்டு சண்டை போட்டாச்சு. வாங்கக்கா, என்ன ஏதுன்னு போய் கேட்போம். ஆடு வளர்க்கவே அவிய வீட்டுக்குள்ள வச்சு வளர்க்கணும். இதை பாரு, என்ன வாடையா இருக்கு. ச்சே ச்சே, எப்படிதான் இருக்கியோ. இவ்வளோ தொல்லை தாங்க முடியலைனேக்கு நான் இந்த ஜன்னலை கூட துறக்கிறது கிடையாதுக்கா. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜன்னல் பூட்டி தான் வைப்பேன். இதுல கொடுமை, நம்ம வீட்டுக்குள்ள இருந்துட்டு நம்மளே ஜன்னல் திறக்க முடியலன்னா என்ன நியாயமாக்கும்? வா போய் கேட்போம். அட வர லட்சுமி கொஞ்சம் ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு போய்கிட்டு.
என்ன லட்சுமி, இன்னும் வேலை முடியலையாக்கா? ம், காலையிலேருந்து தொடங்கிய வேலை உனக்கு சாயங்காலம் ஆனாலும் முடியாதா? என்னக்கா பண்ண? இந்த மனுஷன்ட்ட இன்னைக்கு மாடை குளிப்பாட்டணும் வாங்கன்னு கூப்பிட்டேன். அவங்க என்ன வயல்லே வேலை முடியலையா, வர லேட் ஆகுமா? சரி நம்ம சும்மா தானே இருக்கேன், மாடையாவது குளிப்பாட்டி தொழுவத்தெல்லாம் நீட் பண்ணிடலான்னு தான் வந்தேன்க்கா. நானே ஏதாவது வேலை செய்து தரட்டாமா? இல்லைக்கா வேண்டாம், இந்த மாடெல்லாம் குளிப்பாட்டினது. இனி அண்ணா ஒன்று நிற்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் குளிப்பாட்டணும். அதையும் இப்போ முடிச்சிடுவேன்க்கா. லட்சுமி, நாளைக்கு காலையில் சீக்கிரமாக காடு வச்சா ரேஷன் கொடுக்க பார்த்துக்க, எல்லா சாதனமும் கிடச்சிரும். நாளைக்கு காலையில் ஒரு நாலு மணிக்கே எழும்பி போய் காடை வச்சிருவோமா? உங்கள் காடை என்கிட்ட தாங்க, நான் எப்படியும் காலையில் நாலு மணிக்கு எழும்பும் இல்லைக்கா, நானே கொண்டு வச்சிருக்கேன். வேண்டாம், நானும் உன் கூடயே வரேன், நீ தனியாக போண்டா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே கொண்டு வச்சிடலாம். ஆ சரிக்கா. உமாள்கிட்டே வசந்திட்டையும் சின்ன பொண்ணுகிட்டையும் சொல்லணுமா? காலையில் அது வேற வேலைக்கு போவோம் இல்லையா, கொண்டு காடை வச்சுட்டாங்கன்னா கூட மாமியார் வந்தாலும் வாங்கி கொடுத்துடலாம் பத்தியா? ஆமாக்கா, அதோல்ட்டையும் சொல்லி அப்பா அதோடையும் கூட்டிட்டு போவோம். ஏ லட்சுமி அக்கா, ஏ லட்சுமி அக்கா, ஏன் இவளுக்கு என்னாச்சு? கதறியா வந்து நின்னுக்கிட்டு என்னன்னு தெரியலையே. ஏன் கீதா இங்க வாங்கக்கா, நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா, இங்க வாங்கலாம். ஏதோ ஆட்டம் ஆடணும்னு வந்துட்டா, என்னன்னு தெரியலையே, என்னன்னு போய் பாக்குறேன்க்கா. ஆ நானும் வாரேன். கூட புஷ்பாவன்ல வந்திருக்கா. ம், எதுக்குன்னு என்னன்னு தெரியலக்கா, வாங்க போய் பின்னாடி பாப்போம். ஏக்கா வாங்க நீ. ஏ வரேன் அம்மா, இரு, வாணி கூப்பிட்ட உடனே போயிடணும், வா வச்ச ஆள் இல்லைனா வாரேன். ஏதோ சண்டைக்கு கூப்பிடிய மாதிரி தான் கூப்பிடியா, நீ உனக்கு கோவப்படாத, பொறுமையா பேசிக்கலாம் வா. இவகிட்ட என்னத்தக்கா பொறுமையா பேசுறதுக்கு? என்ன குறைப்பு கொலைச்சியாமா, என்னன்னே தெரியாம. வாங்க போவோம். அக்கம் பக்கத்து கரையில கூட ஒட்டுமையா வாழியதே பெரிய விஷயமா இருக்கு. இதுக்கே எனக்கு ஒரு அவார்டு தரலாமா? போ போ தருவாங்க போ. அடுப்பா இருக்கு ராணி அக்கா. ஏ லட்சுமி அக்கா, ஏ வர்றேன் அம்மா, சும்மா லட்சுமி அக்கா லட்சுமி அக்கான்னு வாரேன். ஏ என்ன சொல்லு, புஷ்பாக்கா எங்க போயிட்டாங்க? நான் இங்க நிக்கேன். ஏ என்னன்னு சொல்லம்மா, எனக்கு வேலை கிடக்கு. என்னன்னு சொல்லவா? என்னத்தையே சொல்லதுக்கு? என்னதாக்கா நினைச்சிட்டு இருக்கிறிய? என்ன வாடையா இருக்கு தெரியுமா என் வீட்டுல, வந்து பாருங்களா. உன் வீட்டுல வாடையா இருக்குன்னு லட்சுமி ஆமா வந்து பார்க்கணும். நீயே என்ன ஏதுன்னு பார்த்து க்ளீன் பண்ண வேண்டியது தானே. என்ன ராணி அக்கா விளையாடவா செய்யறிய? நீங்க தள்ளி வாங்கக்கா. இங்க பாரு, இங்க பாரு கீதா, உன்கிட்ட இப்ப விளையாடவோ பறக்கவோ எனக்கு நேரம் கிடையாது. என்னன்னு மட்டும் சொல்லு, எனக்கு வேலை கிடக்கம்மா. ஏதோ அப்ப நீங்க மட்டும்தான் வேலை செய்யற மாதிரியும் மற்ற எல்லாரும் வெட்டியா இருக்கிற மாதிரி இல்ல நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. உங்க பேச்ச பார்த்தா அப்படி இல்ல இருக்கு. அம்மா தாயே நிறுத்தம்மா, உனக்கு இப்ப என்ன பிரச்சனை அதை மட்டும் சொல்லு. என் வீட்டுக்குள்ள வந்து பாருங்க, இருக்க முடியல. இருக்க முடியலன்னா நின்னுகிட்டு இரு, இல்லைன்னா படுத்துக்கிட்டு இரு. நான் என்ன பண்ண? ஐயோ அக்கா, அவ வீட்டுக்குள்ள ஒரே ஸ்மெல்லா இருக்கு. ஸ்மெல்லா இருக்கா? ஸ்மெல்லா இருக்குன்னா நான் என்னத்த பண்ணணும்? நீங்க மாடை குளிப்பாட்டுறது, மாட்டு பெரிய கழுவி விடும் போதெல்லாம் எல்லா கழிவு தண்ணி என் வீட்டு வாசல்ல வருது. என்ன வாடையா இருக்கு தெரியுமா? கொசு தொல்லை தாங்க முடியல, ஜன்னலை திறக்க முடியல, வீடு ஃபுல்லா சாணி வாடை. சாணி வாடை எடுக்குதுன்னா மூக்குல ஸ்ப்ரே கட்டிக்கிட்டு தெரியும். அதுக்கு நான் என்ன பண்ண?
நான் ஏன் ஸ்ப்ரே கட்டிட்டு தெரியணும்? என் வீட்டுல வாடை இருக்க முடியல. நீங்க இந்த மாதிரிலாம் கழுவி உடையதால தான் எத்தனை இன்ஃபெக்ஷன் வருது தெரியுமா? ஏம்மா தாயே, சாயங்கால நேரம் என்னால உன்கிட்ட வந்து ஆட முடியலம்மா. இப்ப நான் என்ன பண்ணணும்? நீங்க கழுவுடைய தண்ணி என் வீட்டு பக்கத்துல வரக்கூடாது, அந்த ஸ்மெல்லு என் வீட்டு வரக்கூடாது. இதுக்கு மீறி வந்துச்சுன்னு நினைச்சிடுங்க, நான் நானாவே இருக்க மாட்டேன். நீ நீயா இருக்கலன்னா தலைகளை வேலை நின்று. இங்க பாரு, இந்த காத்துல வர ஸ்மெல்லுக்கெல்லாம் நான் காரணமாக முடியாது. தண்ணி உன் வீட்டுக்கு முன்னாடி வருதா அதை சொல்லு. அதை ஏன்னா நான் என்னன்னு பாக்குறேன். உன் வீட்டுக்குள்ள வாடை எடுக்குது, நீ என் வீட்டுல இருந்து நான் என்ன பண்ண முடியும் சொல்லுண்ணா. ஓஹோ, இவ்வளவு தூரம் ஆயிட்டா பாத்துக்கிறேன். மாநகராட்சியில போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். எப்படி மாடு வளர்க்குறியோ ஆடு வளர்க்குறியோ கோழி வளர்க்குறியோ நானும் பாத்துக்கிட்டேன். ஐயோ, நான் நல்லா பயந்துட்டேன். நீ எந்த அடுப்புல வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் கொடுன, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. ரொம்ப ஓவரா பேசாத பாத்துக்க. என்னக்கா, அவ வந்து வீட்டுல ஸ்மெல் வருதுன்னு சொல்லிட்டு தானே கம்ப்ளைண்ட் பண்ணியா? நீங்க அதுக்கு இப்படி எல்லாம் அவள்கிட்ட பேசினா அவளை கூட வந்திருந்தானாக்கா கோவம் வரும். லட்சுமி விடு. கோவம் வருமா? ஏன் கோவம் அவளுக்கு மட்டும்தான் வருமா? எல்லாருக்கும் கோவம் வரும். இங்க பாரு புஷ்பா, இந்த ஒரு சைடு மட்டும் நியாயத்தை பேசாத. தண்ணி வராம நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லியாச்சு. காத்துல வர வாடகை நான் என்னென்ன பண்ண முடியும்? அதுக்குதான் அவள்கிட்ட சொல்லி மூக்குல ஒவ்வொரு ஸ்ப்ரே எடுத்து கட்டிக்கானி. அப்ப என்ன வாடை வரும்போது நீ ஸ்ப்ரே அமுக்கிற போதல்ல உனக்கும் வாடை வராது, உன் சுத்தி இருக்கவங்களுக்கும் வாடை வராது, உன் வீட்டுக்குள்ளே வாடை வராது. இது தள்ளி நான் வேற என்ன பண்ண? கடுப்பேத்தாதுங்க பாத்துக்கோங்க. நான் உன்னை கடுப்பேன் ஏத்தல, ஒன்னுலையும் ஏத்தல. இங்க பாரு, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு சண்டை போடணும்னு சொல்லிட்டு என்கிட்ட வராத.
அனேகா, என்னாச்சு?
லட்சுமிங்க வீட்டுல மாடு கழுவுன தண்ணியோட ஸ்மெல்லு அவளுக்கு வீட்டுக்கு போதாமா, இதை கேட்டு ஒரு சண்டை.
என்ன கீதா, இதுக்கெல்லாம் சண்டையா போட முடியும்?
பாரு சின்ன பொண்ணு, நீங்க எல்லாம் ஒரு கேங்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் நியாயத்தை பேசாதுங்க பாத்துக்க. என் வீட்டுக்குள்ள ஒரே ஸ்மெல்லா இருக்கு, அப்ப நான் என்ன பண்ணேன்?
ஒரு ரூம் ஸ்ப்ரே வாங்கி ஏதாவது அடிச்சு விடு. மற்றபடி அவங்க கிட்ட சண்டைக்கு போனா சரியாயிருமா?
ச்சே, அப்பவே வசந்தி அக்கா சொன்னது உண்மைதான். இதுல கூட எல்லாம் சேர்க்கறது ஏன் தப்புதான். ச்சே, வசந்தி சொன்னாளா? வசந்தி அப்படி என்னத்த சொன்னா? என்னத்த சொன்னா யாரை சொன்னானே வசந்தி கிட்டே போய் கேளுங்க. உங்ககிட்ட எல்லாம் எனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்குது? ஆக புஷ்பாக்கா, ஆ கீதா, இன்னைக்கு ஒரு நாள் மாடை நல்லா பாத்துக்கிடுங்க. நாளைக்கு மாடு உங்க வீட்டுல இருக்காது. ம், பாத்துக்கலாம். என்ன பண்ணணுமோ நான் பண்ணடி. போ போ, உன்னால என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணு. அதுக்கப்புறம் நானே என்ன நடக்குன்னு நானும் பாத்துக்கிடி. இந்த ஊர்ல எப்படி நீ இருக்கியா நீ? பாப்போம் பாப்போம். ஏன் லட்சுமி, நீ எதுக்கு அதோட கூட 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 பேசிக்கிட்டு இருக்க? என்ன பாருங்கக்கா, சொல்லுகிடி ஏதோ கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம என்ன ஆட்டம் ஆடியா நீ? இவளுக்கிட்ட நான் என்னத்த போய் சொல்ல இதுக்கு? இல்ல வேற பாருங்க, வசந்தி என்னமோ சொல்லி கொடுத்தாலும் அது உண்மைதானா? அவ என்னத்த சொல்லி கொடுத்தாலோ யாருக்கு தெரியும்? ஐயோ விடு, வா நம்ம வேலை என்னமோ அதை போய் பாப்போம் வா. புத்திரிய ஒருத்தில நம்பாதுங்கக்கா, எல்லாம் நமக்கு விஷமாகும், விஷ கிருமிகளாகும்.
சரி சரி விடுங்க. நாலடி இருந்துக்கிட்டு நானும் ஒரு முளத்துக்கு கோவப்படாதுங்க. வாங்க.
முதல்ல எல்லாத்தையும் காரணம் நீதாமனா. ஐயோ லட்சுமி, மறுபடியும் தொடங்காத, வா ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போவோம். வாங்கக்கா.
அங்க என்ன ஒரே சத்தமும் அமர்க்களமா இருக்கு. மாத்தி மாத்தி முடிய மட்டும்தான் பிடிச்சுக்கல. என்ன சண்டை பொடியாளுவ பாத்தியா? ஆமா ஆமா, சண்டை போடுறத பார்த்தேன். ஆனா எதுக்கு சண்டை பொடியாளுவ, ஏன் சண்டை பொடியாளுவன்னு விட தெரியல. சண்டை பொடியாளுவ எதுக்கோ என்னமோ. ம் விட்டா கையில ரெண்டு இருக்க முடிய மட்டும் பிடிச்சு கொடுத்தா போதும், முடிய பிடிச்சு இழுத்து சண்டை போட்டுற அளவு போல இல்லையா இருக்காளுவ. ம் கீதா தான் விடுவானி பார்த்தா லட்சுமி என்ன விடிய மாதிரியா இருக்கா? ரெண்டா மாறி மாறி இல்லையா பேசி எடுத்து சண்டையா இருக்கு. ஆமா ஆமா, எப்படியா கொஞ்ச நேரம் கழிஞ்சு நம்மகிட்ட வரத்தான் சொல்லுவாளோ பாருங்க. ஏக்கா அவ அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டா அப்படி சொன்னா இப்படி சொன்னானே. ம் அப்ப தானே தெரிய போகுது. ஆமா ஆமா, அது என்னமோ உள்ளதுதான். வேலை ஜோலி இல்லாம சண்டை போட்டுட்டு தெரியாளோ சண்டை. ம் பாத்தியா சண்டை போடியது இல்லக்கா. கீதா விட்டா பாருங்க, நீ நீ எப்படி இந்த ஊர்ல இருந்துக்கிட்டியான்னு நான் பார்த்துக்கிட்டியே நீ. அப்படியா சொன்னா? நான் கவனிச்சேன்லையே. அதுதான் சண்டை விழுந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது இடையில ஃபோன் வந்து அட்டன் பண்ணக்கூடாது. நீங்கள் யார்கிட்டயும் ஃபோன் பேசுனீங்க இல்லையா, அந்த நேரம் தான் அங்கே சொன்னாவா. இதை கேட்டுட்டு லட்சுமி ஒன்றும் சொல்லலையா? லட்சுமியும் சொல்லியா, நீ இந்த ஊரில் இருக்கிறியா நான் இந்த ஊரில் இருக்கேன் நானே பார்ப்போம், நீ யாருக்கிட்ட உன் வால் ஆட்டியா உன் வால் ஒட்ட நறுக்கிடுவேன்னு லட்சுமி சொல்லியா. பாப்போம் பாப்போம், அப்போ விடிஞ்சா நல்ல ஒரு கூத்து இருக்கு. ம் அப்படிதானே? கண்டிப்பாக இருக்குக்கா. அப்போ பார்ப்போம். சரி சரி, நீ சீக்கிரம் வந்தியா என்கிட்ட ஒன்னாட்டி சொல்லு. ம் கண்டிப்பாக சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.